நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ISI முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு 9047045000.
உலகத்திற்கே வெளிச்சம் கொடுக்கும் சூரியனைப் போல உள்ள திமுகவை பார்த்து நாய் குலைக்கிறது என முதல்வர் ஸ்டாலினை அங்கிள் என Vijay விமர்சித்ததற்கு எம்எல்ஏவும் திமுக கொள்கை பரப்பு இணைச் செயலாளருமான VC Chandirakumar பதிலடி கொடுத்துள்ளது அரசியல் களத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சமீபத்தில் மதுரையில் நடந்த தவெகவின் இரண்டாவது மாநாட்டில் பேசிய தவெக தலைவர் Vijay, தன்னை அப்பாவென்று அழைக்கச் சொல்லும் பெண்களுக்கு முதல்வர் ஸ்டாலினால் பாதுகாப்பு கொடுக்க முடியவில்லை. எதிர்க்கட்சியாக இருக்கும்போது மோடிக்கு எதிராக கருப்பு பலூன் விட்ட திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அவரை வரவேற்கிறது. Stalin uncle, what uncle, it is very wrong uncle என்று தெரிவித்திருந்தார். இது பெரும் விவாதத்தை ஏற்படுத்தியது. மதுரையில் நடந்த விழாவில் கலந்து கொண்ட பிறகு இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய எம்எல்ஏ சந்திரகுமார், சூரியனை பார்த்து நாய் குலைப்பதற்காக சூரியன் நாய் மேல் கோபப்படுவது இல்லை. அது நாய் என்று தெரிவதால் அதை பெருசாக எடுத்துக்கொள்வதும் தேவையில்லை. சூரியனாக உள்ள திமுக உலகத்திற்கு வெளிச்சம் கொடுத்து கொண்டிருக்கிறது. அந்த வேலையை மட்டும் திமுக பார்த்து கொண்டிருக்கிறது என்று தெரிவித்துள்ளார்.